To the AI Wing YouTube channel in Entertainment and Information Wing. So நம்ம இன்னைக்கு வந்துட்டு நம்ம அந்த this week top டக்கர் ஷோவை அப்படியே கடகடன்னு பார்த்துடலாம். ஸோ ஃபஸ்ட்டு இந்த பஹல்காம் அட்டாக் நடந்தது இல்லையா? ஸோ அதில் வந்துட்டு அதை டிஃபெண்ட் அதை எதிர்த்து அதுக்கு அகெயின்ஸ்டாக நம்ம இந்தியன் கவர்மெண்ட் ஆப்ரேஷன் சிந்தூர் அப்படின்ற நேமில் ஒரு ஆப்ரேஷன் பண்ணாங்க. ஒரு வார், ஓகேங்களா? ஸோ பண்ணாங்க. இப்படி பண்ணும்போது பாகிஸ்தான் அதோடைய ரிஃப்ளெக்ஷனாக வந்துட்டு போர் நிறுத்த உடன்பாடு அதுக்கு வந்தாங்க. ஸோ நம்ம வந்து போர் ஆப்ரேஷன் செந்தூரில் ஏகப்பட்ட பாகிஸ்தானுடைய தீவிரவாத முகாம்கள், அப்புறம் வந்துட்டு லக்ஸரி குவைதா அந்த தீவிரவாத, என்னோட ப்ரொனன்சியேஷன் கரெக்டாக தெரியல, தப்பாக இருந்தால் மன்னிச்சுக்கோங்க. ஸோ அந்த அமைப்போடைய அந்த முகாம் கேம்ப் எல்லாமே வந்துட்டு அடித்து நொறுக்கி இருக்காங்க நம்ம இந்தியன் ஆர்மி ஃபோர்ஸ். ஸோ இதுதான். அடுத்து இதை பற்றி பார்க்கும்போது இந்த ஷோவேன் பகல்காம் அதை விஷயமாகவே போயிடும் போல இருக்குது எனக்கு தெரிஞ்சு, பார்ப்போம். ஓகே, இதோடைய ரிஃப்ளெக்ஷனாக வந்து பகல்காம் அட்டாக், அப்புறம் வந்து இந்த இந்தியா பாகிஸ்தானுக்கான வார் சுச்சுவேஷன் எல்லாமே சேர்ந்து ஐபிஎல் போட்டியவே ஸ்டாப் பண்ணியிருக்காங்க. டெல்லி வர்சஸ் பஞ்சாப், ஆமாம் டெல்லி வர்சஸ் பஞ்சாப் அந்த மேட்ச் வந்து ஆரம்பிச்சுட்டு போகும்போதே ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ஸோ அடுத்த வாரம் I think மே 20க்கு மேலே மறுபடியும் ஆரம்பிப்பாங்க அப்படின்னு நான் எதிர்பார்க்குறேன். ஓகே, நெக்ஸ்ட் பார்க்கும்போது ஆப்ரேஷன் சிந்தூர் அந்த அது மூலமாக வார் இதாயிடுச்சு இல்லையா, அதோடைய எதிரொலியா நேற்று என்ன ஆகியிருக்கு, நேற்று போர் நிறுத்த உடன்பாட்டுக்கு பாகிஸ்தானும் சரி இந்தியாவும் சரி ரெண்டு பேருமே வந்திருந்தோம். ஸோ வார் ஸ்டாப் ஆயிடுச்சு. ஆனால் நேற்று நைட்டும் வந்து இந்த பஞ்சாப் ஹரியானா சைட்லாம் வந்துட்டு பாகிஸ்தானுடைய ஏவுகணைகள் பறந்ததாக ரிப்போர்ட் சொல்லுது. ஓகே, நேற்று பஞ்சாப், அதாவது நேற்று என்ன டேட்டு, மே 10 அந்த டைமில் என்ன இருக்குன்னா, பாகிஸ்தான் இராணுவத்தால் ஏதாச்சும் வந்து இந்தியா பாகிஸ்தான் வாரில் வந்து ஏதாச்சும் ஆபத்து நேரும், அதுக்கு வந்து நிறையா ஃபோர்ஸ் தேவை அப்படின்னு சொல்லி டிசைட் பண்ணி ஹரியானா சண்டிகர் டிஸ்ட்ரிக்ட் அட்மினிஸ்ட்ரேஷன் மாவட்ட நிர்வாகம் வந்துட்டு இராணுவத்துக்கு வந்து அழைப்பு எடுத்துருந்தாங்க. இராணுவ வீரர்கள் யாராச்சும் சேரலாம், ஐ மீன் இராணுவ பயிற்சிக்கு 18 வயதுக்கு மேற்பட்ட இளைஞர்கள் வரலாம். அது வந்துட்டு உங்களுக்கு வந்து போர்க்கால அடிப்படையில் பயிற்சி கொடுப்போம், அந்த தீ அணைக்கிறதுக்கு செக்யூர் பண்ணுறதுக்கான ப்ராக்டிஸ்லாம் கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இது வந்துட்டு என்ன ஆகியிருக்கு அப்படின்னா, நேற்று ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் வந்துட்டு ரொம்ப கூட்ட நெரிசலாக ஆகியிருக்கு. ஸோ இதனால் சண்டிகரில் டிராஃபிக்கே இதாகிடுச்சு, ரொம்ப ஒரு மாதிரி பிரச்சனை ஆயிடுச்சு. ஸோ இதுக்கு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, போதுமான முன்னேற்பாடு வந்து பயிற்சி முகாமில் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஓகே, இந்த ஆப்ரேஷன் செந்தூர் பற்றி பார்த்தோமா. அடுத்து நம்ம வந்துட்டு எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட், தமிழ்நாடு மாநில கல்வித்துறை, அதோடைய திட்டக்குழு துணை இயக்குனர் மிஸ்டர் ஜெயரஞ்சன் சார் ஒரு இன்டர்வியூ கொடுத்துருக்கார். எதை பற்றினது அப்படின்னா, ஸ்டூடெண்ட்டோடைய ஸ்கில் டெவலப்மெண்ட் பற்றி. அதன் மூலமாக கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு வந்துட்டு நல்ல முன்னேற்றம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது மாணவர்களுடைய தமிழ், இங்கிலீஷ் கற்றல் திறனெல்லாம் இது வந்து தேர்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறவங்கலேருந்து எயிட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறவங்க வரைக்கும் எடுத்திருக்காங்க. போன வருஷத்தில் வந்து 64%, 63% தான் இருந்ததாம். 63லேருந்து 64% வரைக்கும் தான். ஆனால் இந்த முறை வந்து 68லேருந்து 69% வந்து கரெக்டாக வந்து ஆன்சர்ஸ் சால்வ் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி இன்டர்வியூ கொடுத்துருக்காங்க. அதுக்கான சர்வே வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் எடுத்திருக்காங்க. ரொம்பவே சந்தோஷம். ஸோ அடுத்து டெக்னாலஜி சம்மந்தப்பட்டு பார்க்கும்போது லக்னோவில் ஒரு ஏவுகணை மையம், இந்த ஏவுகணை இந்த இதெல்லாம் செய்வாங்க இல்லையா, ஏவுகணை தயாரிப்பு மற்றும் கூட்டமைப்பு, அந்த அதோடைய ஃபங்க்ஷன்ஸ்லாம் தீர்மானிக்கிற மாதிரி, அந்த ஏவுகணை எப்படி எப்படியெல்லாம் இருக்கணும் அப்படின்ற மாதிரியான தீர்மானிக்கிறதுக்கு, அதை ஏவுகணையை வடிவமைக்கிறதுக்காக ஒரு ரிசர்ச் சென்டர் ஒன்று ஓப்பன் பண்ண போகிறாங்க. ஸோ அது நல்ல டெக்னாலஜியில் நல்ல நியூஸ். அப்புறம் சம்மர் டைம் ஊட்டி கொடைக்கானல் சைட்லாம் வந்து டூரிஸ்ட் படையெடுத்துட்டு இருக்காங்க. ஸோ ரொம்பவே நல்ல விஷயம். நம்ம டூரிஸ்ட் டிபார்ட்மெண்ட் ரொம்பவே எல்லா தகுந்த முன்னேற்பாடுகளோடு இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. எல்லாமே கரெக்டாக இருக்காம். ஓகே, அப்புறம் May 4 அன்னைக்கு அக்னி நட்சத்திரம் கத்திரிவெயில் ஆரம்பிச்சிருக்கு. பட் இருந்தாலும் நிறைய இடங்கள்ல மழை வந்து எப்படி சொல்கிறோம், சில இடங்கள்ல நல்ல மழை பெஞ்சிருக்கு. சில இடங்கள்லாம் அரை மணி நேரம் ஒரு மணி நேரத்துக்கு மேலெல்லாம் மழை பெஞ்சிருக்கு. ஸோ அதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு நாளைக்கு May 12 அந்த டைம் மண்டே அந்த டைமில் மதுரையில் கள்ளழகர் ஆற்றுல இறங்குற நிகழ்ச்சி நடைபெறுது. ஸோ ரொம்பவே நல்ல விஷயம். நான் நிறைய முறை டிவிலலாம் பார்த்துருக்கேன், சூப்பராக இருக்கும். அப்புறம் ஐபிஎல் போட்டியை ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ஸோ அது ரொம்பவே வருத்த, எப்படி சொல்கிறது, ஒரு டிசப்பாயின்மெண்ட்டு தான். அடுத்த வாரத்தில் இருந்து ஸ்டார்ட் ஆகும். ஸோ ஐபிஎல் ரசிகர்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா விஜய் சேதுபதி அவர்களுடைய எஸ் அப்படின்ற படம் ட்ரெய்லர் வந்திருக்கு. ஸோ ஓகே, இதுதான் கைஸ் இந்த வாரத்துக்கான நல்ல நியூஸ். இதில் நாங்கள் ஏதாச்சும் ஒரு நியூஸ் மிஸ் பண்ணியிருந்தோம் அப்படின்னாலோ அப்புறம் இந்தியா அண்ட் பாகிஸ்தான் பேச்சுவார்த்தை நடக்க போகுது. அதோட ரஷ்யா உக்ரைன் வார் சைடில் போயிட்டு இருக்கு இல்லையா, அது வந்து அந்த போர் நிறுத்த நடவடிக்கையாக ஐரோப்பிய நாடுகள் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா வந்துட்டு நீங்கள் வந்து உக்ரைனுக்கு வந்து போர் நிறுத்தம் கொடுக்கல, போரை நிறுத்தலை அப்படின்னா ரஷ்யாவுக்கு பொருளாதார தடை விதிப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் வந்து இங்கிலாந்து, பிரான்ஸ், போலாந்து மாதிரியான நாடுகள் வந்துட்டு இதுக்கு வந்து ஒப்புதல் கொடுத்துருக்காங்க. But Russian president mister Vladimir Putin sir அவர் வந்துட்டு இதுக்கெல்லாம் நாங்கள் வந்து பயப்பட மாட்டோம், அதே ஐரோப்பிய நாடுகள் தான் உக்ரைனுக்கு வந்து வெப்பன்ஸும் சப்ளை பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி ட்வீட் பண்ணியிருக்கார். ஸோ இதுதான் இந்த வாரத்தோட ஹாட் டாபிக். ஸோ இதில் நாங்கள் ஏதாச்சும் ஒரு டீட்டெயிலை மிஸ் பண்ணியிருந்தா கமெண்ட்டில் சொல்லுங்கள். இல்லை நாங்கள் இந்த நியூஸை ஆட் பண்ணலை அப்படின்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதில் ஏதாச்சும் மிஸ்டேக் இருந்தால் அதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். அப்புறம் எங்களுக்கு உங்களுடைய சப்போர்ட்டை தொடர்ந்து கொடுங்க. Thank you, thank you all.